சந்தேகம்
ஃபுல்லா பாத்ரூம்லயே வர பசி எடுத்தா என்ன சொல்லுவ?
கேட்டு பாரு கேள்வி பீ துணுவேன்.
ஏய்
வெளி வந்தா எல்லாம் வாங்கி துணுவாங்க.
அது உள்ளே உட்காந்து வரீங்களா ரெண்டு பேரும்? அதுதான் என்னன்னு கேக்குறேன்.
நான் தான் முதலே சொன்ன செக்கிங் வர நேரத்துல தான் பாத்ரூம்ல போகணும்.
ஓ, செக்கிங் வேற பார்த்து போடுங்க.
போயதுக்கு மாக்கறான் வெளியா போனாலும் மாட்டான். இந்த மாட்டினா தெருக்கூத்து கெடுபடுமா?
எடுபடாது எடுபடாது.
படாது.
ஆதி நாளிலே முன்னோர்கள் சேர்த்து வச்ச சொத்து அது யார் யாருன்னு கேக்குறியா?
ஆஹா யாராச்சுமா?
எங்க அம்மா என் மொண்டாட்டி, எங்க பெரியம்மா என் மொண்டாட்டி, எங்க சித்தி என் மொண்டாட்டி, எங்க சித்தி விட்டு பொண்ணு என் மொண்டாட்டி.
ஆ ஆ ஆ யாராமா?
ஏய், இப்படியே சொல்லி சொல்லி தான் ஒருத்தன் கல்யாணம் அதுக்கு உள்ள மனம் வந்து போய்க்கிறான்.
தனித்தனியா சொல்ற, தனித்தனியா சொல்ல.
ஓ, தனித்தனியா விளாவரி விளாவரியா சொல்லணும்.
ஆமா.
யோ மாமா, மொண்டாட்டி என் மொண்டாட்டி.
ஆ சரி வச்சுக்கப்பா, அது கூட வச்சுக்க.
ஏயா நீ யதார்த்தமான ஆளு. ஏன்னா
எத்தரா இல்ல எத்த வச்சுக்க சொல்ற?
எப்படின்னு கேளு. என் பொண்டாட்டியே வச்சுக்க சொல்றேன். எப்படின்னு கேக்குற?
எப்படி?
அவன் என் பொண்டாட்டி வந்து அவன் அக்கா ஆச்சு, அவங்க அக்கா வச்சுக்கிட்டான்.
ஆஹா, சரி விடு.
யோ
நான் மானாட பார்த்தேன்.
டேய், அவன் நம்பிலாம் சொல்லாதடா, அவன் நம்பி சொல்லாதடா.
ஆ
யோ வாயா, இவங்கெல்லாம் தப்பா நினைக்காத.
ஆ ஆ
இவங்க எல்லாருக்கும் முன்னோர்கள் எழுதி வச்ச சொத்து அது.
ஓ இதுதான். ஆ ஆ ஆமா.
ஆமா, அதை எடுத்து விட்டனா அண்ட சராசர ஈரேழு புவனமும் வீரக்கூறு வீரக்கூறு காலாதீர வந்தேன் ஆனந்தம் கொய்வால காலாதீர வாரே. கொண்டு கொண்டு முழுக்கி.
குறுக்கு வித்தைகள் ரெண்டும் கோடி கோடி வணக்கம்.
ஏய்.
சாப்பாடா.
ஏய், யாராவா?
ஓய்.
எங்க எங்க சாப்பாடு கேக்குறா?
ஏயா?
இப்ப வந்ததுமே மூணு வாட்டி வச்சுட்டு சாப்பிட்டியா?
நானா சொன்னேன்?
ஏன் இப்படி சாப்பிடாம யார் சாப்பிட்டதா?
சேகரன் தான் நாலு இலை இஸ்தாரு.
இரு, இரு, அவரு நாலு வாட்டி.
நாலு இலை இஸ்தாரு.
நாலு இலைசில நீ தான் மூணு இலைசிட்ட.
ஆ. ஆ.
இப்ப சாப்பாடு கேக்குறியா?
ஆ.
அவன் சோறு மொத்தம் ஆகி போச்சு.
ஐயோ போச்சா?
ஆகி போச்சுடா.
ஆ.
இப்ப எங்க போய் நான் எத்தனை வந்து போறது?
யோ.
ஆ.
ஒரே பீர் பீர்னு வந்தியா?
பீரு பீருந்தா வந்தா?
குவாட்டர் குவாட்டர் கேட்கறதுக்கு ஆள் இல்லை இன்னைக்கு.
அதெல்லாம் நம்ம வந்து எத்தனை நாள் ஆ.
எத்தனை நாள் ஆகுது தெரியுமா?
நான் கூட மறந்துட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு மணி நேரம் ஆகுது நான் மறந்து. யோ, மணி நேரம் சுத்தங்க ஒரே கிருகிருன்னு வருது.
ஆ.
இருந்தாலும் நானும் அநேக விதமா வேலையில தெரிஞ்சுக்கிறேன். அங்க பார்த்தா நைட்டு கூட பாக்குது. யாரோ ஒரு ஆசாமி சாத்த சாத்தமா தோல் எடுத்துன்னு வராங்க.
ஆ.
போய் பார்த்தா வேலை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.